என் பெயர் ஹரிவேலன், வில்லியனூரிலிருந்து வருகிறேன். அனைத்து இஸ்லாமிய நண்பர்களுக்கும்
விளங்கல விளங்கல. நீங்க இன்னொரு உங்க பேர் விளங்க.
எனது முதற்கண் வணக்கம். எனது கேள்வி, உலகில் வன்முறையில் ஈடுபடும் இளைஞர்கள் பெரும்பாலானவர்கள் இஸ்லாம் சமயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அத்தகைய இளைஞர்கள் தாங்கள் குறிப்பிடும்போது சொன்னீர்கள், மூளைச்சலவை செய்யப்பட்டு அவர்களை இதில் ஈடுபடுத்துவதாக சொன்னீர்கள். மூளைச்சலவை செய்யப்படும் அளவிற்கு அவர்கள் பலவீனமாக, மனதளவில் பலவீனமாக இருக்க என்ன காரணம்? அதை தடுக்க தங்கள் சமுதாயம் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா?
அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகச்சில பேர் தீவிரவாதத்தில் ஈடுபடுறாங்க. அவர்களுக்கு வந்து ஜிஹாது என்ற பெயரால் மூளை செலவை செய்யப்பட்டு அவங்க இந்த மாதிரி நிலைக்கு ஆளாகிறாங்கன்னு சொன்னீங்க. அப்படி எதை வச்சு மூளை செலவு செய்யப்படுறாங்க, ஏன் செலவு செய்யப்படுறாங்க, அதை தடுக்க நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. பொதுவாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த டீனேஜ் பருவம்னு சொல்லுவாங்க இல்லையா, 20க்கு உள்ள உள்ள ஒரு பருவம், அந்த 19 வரைக்கும் உள்ள வயசு இருக்குல்ல, அது வந்து எப்படி ஒரு களிமண் மாதிரி என்ன வேண்டாலும் தயாரிக்கலாம். அவனுக்குன்னு ஒரு நிலைப்பாடு கொள்கையெல்லாம் ஒன்று இருக்காது. அந்த இதில் எதை போடுறீங்களோ அதான் ஆபத்தான பருவம். அந்த 13லேருந்து 19 வரைக்கும் உள்ள பருவம் இருக்குது பாருங்களேன், அதில் நம்ம எண்ணத்தை விதைக்கிறோமோ அது அப்படியே உட்காரும். எண்ணத்தை வேண்டாலும் விதைக்கலாம். அதனால தான் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. சின்ன வயசில் உள்ளவனை தூக்கிட்டு போய் என்ன செய்வாங்க, ஒரு 25 30 வயசுக்காரனை போய் எவனாலையும் மூளை செலவு செய்ய முடியாது. அவன் உலகத்தில் எல்லாத்தையும் பார்த்து ஓரளவுக்கு பண்ணியிருப்பான். இன்னைக்கு 25 வயசாக வெளிப்படுவான். இவன் என்னைக்கு போய் மாட்டிருப்பான்னு பார்த்தீங்கன்னா 15 வயசுல போயிருப்பான், 17 வயசுல போயிருப்பான், 18 வயசுல போயிருப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகளில் இருக்கிறவங்கலாம் யாராக இருப்பாங்கன்னா இந்த சின்ன வயசுல அவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த இலங்கை இராணுவம் செஞ்ச அநியாயம், சிங்கள பேரினவாதம் செஞ்ச அக்கிரமத்தை எல்லாம் வீடியோவில் போட்டு போட்டு காட்டி, இந்த பாரு உன் அப்பனை கொண்டதை பார்த்தியா, உன் பாட்டியை கொண்டதை பார்த்தியா, நம்ம தமிழச்சியை கற்பழிக்கிறத பார்த்தியா, இப்படியே அவனுக்கு மூளையில் ஏற்றுனா வேற எதுவும் அவனுக்கு ஓடாது. இந்த இது கடிவாளம் போட்ட குதிரை எப்படி நேராக போகுமோ அதே மாதிரி என்ன செய்வான், இதை அழிக்கணும், சிங்களவனை அழிக்கிறதுக்கு நான் என்னையே தியாகம் பண்ணுவேன், இல்லாட்டி சைனட் குப்பியை வாயில வச்சு சாவுவானா, மாட்டிக்கிட்டோம்னா அடுத்தவனை மாட்டி கொடுக்கக்கூடாதுன்னா உசுரோட மாட்டினான்னு வைங்க பின்னி எடுத்து போடுவாங்க, எல்லாத்தையும் சொல்ல வேண்டி வந்துடும். மாட்டிக்கிட்டா என்ன செய்யறான், உடனே சைனட் குப்பியை வச்சு வாயில வச்சிருக்கிறான், மிண்டு ஒரு விடுதலை புலி செத்து போயிடுறான். ஏன் அவன் செய்யறான்? அவனுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதி, அநீதி இல்லாட்டி மன்றிருக்க இயலாது, பிளஸ் இந்த பருவம், இந்த ரெண்டும் சேரும் பொழுது என்ன செய்யுது, யாரையும் மூளை செலவு செஞ்சிடலாம். அதே மாதிரி என்ன பண்றான், முஸ்லீம்ல எப்படி மூளை செலவு பண்ணுவான்னு கேட்டா, இப்ப சில சம்பவங்கள் நாட்டில் நடக்குது. இப்போ குஜராத்தில் கலவரம் நடந்துச்சுங்க, அதுக்கு யாரும் தண்டிக்கப்படலை, அந்த குற்றவாளிகள் பிடிக்கப்படலை, அவங்க ஆட்சியில் வேற இருக்கிறாங்க. மராட்டியத்தில் கலவரம் நடக்குது, அதனுடைய குற்றவாளிகள் தண்டிக்கப்படலை. இந்த பாதிப்புகள்லாம் உங்களுக்கு எல்லாமே டகல்கா எல்லாம் பார்த்துருப்பீங்க, வீடியோக்கள்லாம். இதையெல்லாம் தயாரித்து வச்சுக்கிட்டு ஒரு 15 வயசு பையனை கூட்டிகிட்டு போய், பத்தியா நம்மளால் கொள்ற பத்தியா இப்படின்னு அவனுக்கு அதையே பாடமாக ஏற்றிக்கிட்டே இருந்தால் என்ன செய்வான் அவன்?
வேற எதுவும் அவனுக்கு தெரியாது. எந்த போதனையும் அப்புறமேல ஏறாது. அந்த வயசில் எது போடப்பட்டாலும் சரிதான், அந்த வயசுல பெற்றோர்கள் ஒழுங்காக கண்காணிக்கணும். இந்த 20 வயசுக்கு வரைக்கும் பிள்ளை செய்யணும், என்ன மாதிரி போகிறான், யார்கிட்ட பழகுறான், என்ன செய்கிறாங்கிறத வாட்ச் பண்ணணுங்கிறதெல்லாம் எங்கள் மக்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்குறோம். நாங்களும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால tamilnaduல அந்த மாதிரி யாரையும் மூளைச்சலவை செய்ய முடியலை. இது எப்படிப்பட்ட இந்த மாதிரி இந்த ஜிஹாதுங்கிற பேரில் இந்த செயல் எப்படி தப்பு, குர்ஆன் படி எப்படி தப்பு, நபிகள் நாயகத்தினுடைய போதனைப்படி எப்படி தப்புங்கிறதையே நாங்கள் எங்களுக்குள்ள இயக்கமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இப்போ நிகழ்ச்சி நடத்துறதுக்காக நாங்கள் இதை சொல்லலை. நாங்கள் இதையே ஒரு வேலையாக வைத்துக்கொண்டு எங்கள் மக்களுக்கு என்ன செய்கிறோம், இதை விளக்கி அவங்களுக்கு புரிய வைத்து அந்த மாதிரி இளைஞர்கள் இதுக்கு போயிடாம நமக்கு வேற வழியை கையாளணும்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். அதனால் மூளைச்சலவை செய்கிறவர்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எந்த ஒரு நியாயமும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ரெண்டாவது, அந்த பருவம் வந்து சின்ன அந்த எதையும் சிந்திக்காத ஒரு பருவமாக இருக்கும். இதை நம்ம எப்படி வென்றெடுக்கிறது? ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னு கேட்டால், ஒரு அரசாங்கம் நமக்கு நியாயமே கிடைக்கலையே என்கிற ஒரு எண்ணத்தை யாருக்கும் உண்டாக்கக்கூடாது. ஒரு இந்துக்கும் அதை உண்டாக்கக்கூடாது, ஒரு முஸ்லீமுக்கும் உண்டாக்கக்கூடாது, ஒரு கிறிஸ்தவனுக்கும் உண்டாக்கக்கூடாது, ஒரு கூலி தொழிலாளிக்கும் உண்டாக்கக்கூடாது, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கும் உண்டாக்கக்கூடாது. அவனுக்கு என்ன போகிறது, நம்மளுக்கு இந்த நாட்டில் அரசாங்கத்தில் நீதி கிடைக்காது, போலீஸில் நீதி கிடைக்காது, நீதிமன்றத்தில் நீதி கிடைக்காது, நம்மளை நசுக்கத்தான் செய்வான் அப்படின்னு நினைச்சான்னு சொன்னால் செத்தாலும் பரவாயில்லைன்னு நினைச்சிருவான். அப்போ கவர்மெண்ட் நடத்தக்கூடியவங்க என்ன செய்யணும், ஒழிக்க நினைச்சாங்கன்னு சொன்னா எந்த ஒரு அநீதி யாருக்கு எதிராக நடந்தாலும், முஸ்லீம்னால் இந்துக்கு அநீதி நடந்தாலும் சரி, அநீதி இழைச்சவனை பிடிச்சி கடும் தண்டனை கொடுக்கணும். இந்துவனால் முஸ்லீமுக்கு பாதிப்பு என்று சொன்னால் அந்த இந்துவை பிடிச்சி கடுமையாக தண்டிக்கணும். முஸ்லீம்னால் கிறிஸ்தவனுக்கு பாதிப்பு என்று சொன்னால் அந்த முஸ்லீமை பிடிச்சி கடுமையாக தண்டிக்கணும். இந்த மாதிரி தப்பு செய்கிறவர்களை கரெக்டாக பாயிண்ட் போட்டு பிடிச்சி தண்டிச்சு விட்டார்களே ஆனால் மனம் ஆறி போயிடும். நீங்கள் என்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிலில் கோர்ட்டில் வந்து ஜாமீன் வாங்கியிருப்பான், அவன் போய் கொல்லப்படுவான். பார்த்துருக்கீங்களா? பேப்பர் படிச்சீங்களா? நீதிமன்றத்தில் ஜாமீன் வாங்கினவர் போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட வரும்போது கொலை செய்யப்பட்டார். ஏன் கொலை செய்யப்பட்டார்? அவர் என் தகப்பனாரை கொலை பண்ணியிருப்பார். யாரு? உதாரணத்துக்கு அந்த ஆள். இவங்க என்ன பண்ணுவாங்க, 10 நாள் உள்ளே வச்சுட்டு வெளியே விட்டுருவாங்க. ஏன்னா கோவம் வரும். ஏன்னா எங்கள் அப்பனை கொலை பண்ணியிருக்கான், ஜாமீனில் ஒரு சாதாரணமாக சுற்றிக்கிட்டு திரியிறான், இவங்க இந்த நாட்டில் நீதி கிடைக்காதுன்னு ஆர்வலத்தையும் நான் வெட்டி போடுறது. இப்படிலாம் நடக்குதா இல்லையா? நெல்லை மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தில் நடக்குதா இல்லையா? பேப்பரில் பார்க்குறோமா இல்லையா? அப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து அரசாங்கம் நியாயம் எங்கே மறுக்கிறதோ, சிங்கள அரசு தமிழ் மக்களுக்கு நியாயத்தை வழங்கி இருந்தால் இப்படி ஒரு மூளைச்சலவை செய்ய முடியுமா? ஒன்றும் இல்லாட்டி அந்த மக்களை வென்றெடுக்க இயலுமா? அவ்வளோ அநியாயம் பண்ண போய் தானே இன்னைக்கு உசுறு கொடுத்து நிற்கிறாங்க. இவங்களோட அநியாயம் இல்லை, நாங்கள் பெரிய இனமா இருக்கிறோம், நீ சின்ன இனமா இருக்கிற, நாங்கள் புத்த மதமாக இருக்கிறோம், நீ இந்து மதமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு மதத்தினாலையும் மொழியினாலையும் வேறுபடுத்தி பார்த்து ஒரு இனத்தை அழிச்ச காரணத்தினால தான் அவன் என்ன பண்றான், அவன் கோபமா மக்களை உண்டாக்க முடியுது, அவனுக்கு மக்களை வென்றெடுக்க முடியுது. இவ்வளோ பெரிய இராணுவத்தை எதிர்த்து ஒரு சின்ன கூட்டம் உசுரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கிறான். அப்போ என்ன நம்ம விளங்கணும், ஒரு பெரிய பேரினவாத அரசுகள் வந்து சாதாரண மக்கள் தானே, சின்னவங்க தானே அநியாயம் இழைத்தால் அவனுக்கு இந்த வழி தான் தெரியும். எந்த வழி தெரியும்? ஒரு நேரடியாக நேரம் போயிடுவான். ஒரு பெரிய ஆள் ஒரு சின்ன பையன் அடிச்சு விட்டான்னு வைங்க, அவன் கல்லை விட்டு எரிஞ்சு ஓடி போயிடுவான். நேரம் வந்து சண்டைக்கு வர மாட்டான். ஒரு பெரிய ரவுடிங்க, அவன் வந்து என்னை போட்டு அடிச்சு விட்டான், அவனுக்கு ஏற்று நிற்க இயலுமா? எனக்கு நிற்க இயலாது. நான் என்ன செய்வேன்? அவனுக்கு தெரியாத நேரத்தில் ஒரு கல்லை எடுத்து மண்டையை உடைச்சிட்டு ஓடி போயிடுவான். எனக்கு அதான் ஏழு. ஏன் அப்போ என்ன நான் சின்னவங்க இருக்கேன், என்ன அநியாயம் பண்ணலாமா? அப்போ என்னால் என்னத்தை நான் செய்வேன்? இதுதான் மேட்ருங்க. அதனால வந்து உலகத்தில் தீவிரவாதம் ஒழிய வேண்டுமானால் அனைவருக்கும் சமநீதி கிடைத்தால் தீவிரவாதத்தை எவனாலையும் உண்டாக்க இயலாது. மூளைச்சலவை செய்ய இயலாது. மதத்தினால, மொழியினால, வர்க்க பேதத்தினால, எதனாலையும் நக்சலைட் எதுக்கு உண்டானா? பெரிய பெரிய மிட்டா மிராசுகள் ஏழைகளுக்கு கூலி கொடுக்கறது இல்லை, அந்த விவசாயிகளுடைய கூலியை பறிக்கிறது, அவங்கள கொத்தடிமையை நடத்துறது, அதை எதிர்த்து போலீஸு கம்ப்ளைண்ட் போனால் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே கேஸை போடுறது, எங்களை மிராசு கூலி தர மாட்டேங்கிறான்னு போனால் அவனை பிடிச்சி உள்ள வைக்கிறது. அவன் என்ன செய்வான்? இந்த போலீஸில் நியாயம் கிடைக்காது, இந்த கவர்மெண்ட் அட்ரா நீ போலீஸில் நுழைஞ்ச ஆயுதத்தை தூக்கூடான்னு தூக்கணும் இல்லையா? அப்போ எந்த வகையில் வர்க்கமாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், இனமாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், சின்னதுதானேன்னு சொல்லி அநீதி இழைக்கப்பட்டால் அவன் பொங்கி எழுந்தால் அதுதான் தீவிரவாதம். அந்த மாதிரி அநீதிகளை தான் பயன்படுத்துகிறார்கள். யாரு? இந்த தீவிரவாதத்துக்கு ஆட்களை பிடிக்கக்கூடியவர்கள் இது மாதிரியான வீடியோ கேசட் சீடிகளை போட்டு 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 அவங்களை கெடுக்கிறாங்க. இதில் பெற்றோர்களும் இந்த மாதிரியான பருவத்தில் உள்ளவங்களை கேர்ஃபுல்லாக கண்காணிக்க வேண்டும். அரசாங்கமும் அனைவருக்கும் சமநீதி வழங்க வேண்டும். உலகத்தில் தீவிரவாத பேச்சுக்கு இடம் இருக்காது.